அதே போல் ஒருத்தர் வராரு, நான் ரொம்ப நாளாக மருந்து சாப்பிட்றேங்க, நான் மருந்து சாப்பிட்றத நிறுத்தணும் அப்படின்றாரு. என்னதாங்க உங்கள் உடம்புல பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், எனக்கு சர்க்கரை நோய் 15 வருஷமா இருக்கு அப்படின்னு. சரி, 15 வருஷமா மாத்திரை போடுறீங்களே, ஏங்க குணமாகலை அப்படின்னு கேட்டேன். குணமே ஆகலைப்பா, ஆனால் சுகரு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது அப்படின்றாரு. சரி, சுகர்னா என்னன்னு தெரியுமான்னு கேட்டேன். இல்லைப்பா, எனக்கு எதுவுமே தெரியாது, சர்க்கரை நோயின்னு சொன்னாங்க, மாத்திரை எழுதுனாங்க, நீங்கள் வாழ்நாள் முழுவதும் மாத்திரை போடணுன்னாங்க. ஏங்க சுகருக்கு என்னன்னு காரணம் தெரியாமையா நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு நான் ஒரு விஷயத்த சொன்னேன். சுகரே நோய் இல்லைங்க அப்படின்னு சிரிச்சாருங்களா. என்னங்க சிரிக்கிறீங்க அப்படின்னு. நோயின்னா குணமாகணும், நோய் இல்லைன்னு சொல்றதுதானங்க உண்மை அப்படின்னோடனே அப்பதான் அவர் யோசிக்கிறாரு, ஆமாங்க அப்படின்றாரு. சரி, நான் திரும்ப அவர்கிட்ட சொன்னேன், உங்க சுகர் வந்து இப்போ நீங்க 15 வருஷமா மாத்திரை போடுறீங்க, அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நீங்க ஏன் சுகர் இல்லை, அதே உணவு அதே வாழ்க்கை முறை தானே இருக்கீங்க. ஆமாங்க அப்படின்றாரு. நீங்க சாப்பிட்ட அன்னைக்கு உணவு உங்களுக்கு குளுக்கோஸா மாத்திக்கிச்சு, இப்ப ஏங்க மாத்தல? நாங்க செரிமானம் குறைபாடுல அது கெட்ட குளுக்கோஸா இருக்கறனால கணையை உபயோகப்படுத்தாத அந்த குளுக்கோஸ் எல்லாம் சிறுநீரக வழியா வெளியேறதை தான் நீங்க மாத்திரை கொடுத்து உள்ளேயே அந்த கழிவை நிறுத்திட்டீங்க. 15 வருஷமா நோயை வாங்கி உள்ள வச்சுக்கிறதுக்காக வைத்தியம் பண்ணுங்கன்னு ஆச்சரியப்பட்டு போனாரு. இப்ப நம்ம பொதுவா காய்ச்சலோ ஏதாவது உடம்புல ஒரு நோய் வருதுன்னா இந்த கல்லீரல்ல கிளிகோசோனா சேமிச்சு வச்சுக்கோ. நம்ம சாப்பிட்ற உணவுல இருந்து குளுக்கோஸு உடம்புக்கு தேவைக்கு போக மிச்சதெல்லாம் எப்பயாவது நம்ம அசதி சோர்வு உடம்பு முடியாம ஆகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த காய்ச்சல்லாம் வரும்போது டைஃபாய்டு ஒரு 10 நாள் 5 நாள் படுக்கையில் இருக்க பேஷண்ட்டை போய் பார்த்தீங்கன்னா 300-400 சுகர் இருக்கு, அவங்களோட diabetic கே இருக்காது. ஏன்னா அந்த கல்லீரல் வந்து அந்த தூய்மையான குளுக்கோஸை உடம்புக்கு கொடுப்பாரு. ஏன் காரணம் என்னன்னா அவர் ஆக்டிவா வேலை செய்யணுன்றதுக்காக. அப்ப அவர் சுறுசுறுப்பு இல்லாதனால அந்த குளுக்கோஸ் அவருக்கு தேவை உடம்புக்கு. இதை தெரியாம diabetic குன்னு மாத்திரையை போட்டு வாழ்நாள் முழுதும் நோயாளியான கதை தாங்க இன்னைக்கு மக்கள்கிட்ட இவ்வளவு பெரிய நோயாளி ஆனாங்க. இதெல்லாம் யோசிங்க, யோசிச்சாதான் உங்க வீடு உங்க குடும்பத்தெல்லாம் மாற்ற முடியும்.